அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் இது ஒரு புதுமையான பதிவு. வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, எல்லாரும் சொன்னதே நம்ம சொல்லிட்டு போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதான் அங்கே அடிக்கடி இந்த டீ அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தெரியாத சொல்லணும். இந்த ஆயுள் முழுவதும் உங்களுக்கு தெரியாத நிறையா சொல்லுவதற்கு நிறைய விஷயங்கள் நேரம்தான் காண மாட்டேன். அதனால் எல்லா மனிதனுக்குமே புகழ் தரும் லக்கணம் என்று ஒன்று உண்டு. புகழை தரும் லக்கணம் எது அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. உங்களுக்கு உண்மையாகவே தெரியாது. புகழ் தரும் லக்கணம் எது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. அதை எப்படி கண்டுபிடிப்பது? புகழ் தரும் லக்கணம் நமக்கு எது? நமக்கு புகழ் தரும் லக்கணம் அப்படிங்கிறது புகழ் தரும் கிரகம். அந்த லக்கணம்னாலும் அந்த லக்கணாதிபதி புகழையும் கொடுப்பார். அப்போ இந்த புகழ் தரும் லக்கணம் எப்படி கண்டுபிடிக்கிறது என்று சொன்னால், நம்மளுடைய லக்கணாதிபதி, லக்கணாதிபதி என்று சொன்னால் லக்கணம், லக்கணத்திற்கு அதிபதி. இப்போ ஒருத்தர் துலா லக்கணம் அப்படின்னா அதன் லக்கணாதிபதி யார்? சுக்கிரன். விருச்சிகம் லக்கணம்னா விருச்சிக லக்கணத்திற்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி எடுத்துக்கிடுங்க. அப்போ உங்கள் லக்கணாதிபதி எங்கே நிற்கிறார்? உங்கள் லக்கணாதிபதி எந்த கட்டத்தில் நின்னாலும் சரிதான், 12 கட்டத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் நிற்பார். அந்த கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு அதற்கு 159, 159 என்பது கோணம். இப்போ தனுசில் ஒருத்தருக்கு நிற்காருன்னா தனுசு நெருப்பு, அதுக்கடுத்து மேசம், அதற்கடுத்து சிம்மம், இந்த மூணு தானே. அப்போ ஒரு லக்னாதிபதி நின்ற இடத்தோடைய சேம் சேம் அப்படிங்கிறது தான். அப்போ நெருப்பு. அப்போ என்ன சொன்னான்னா, ஒரு லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 159, 159. இப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா துலா லக்கணமே வைங்க. துலா லக்கணத்திற்கு அந்த துலா லக்கணத்திற்கு உண்டான சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த தனுசுலேருந்து 159 தனுசு, மேசம், சிம்மம், இந்த மூணும் என்ன சொன்னாலும் கோணம். இந்த கோணத்தில் ஸ்திர ராசி யார்?
ஸ்திரராசி என்பதுதான் உங்களுக்கு புகழ் தரும் லக்கணம். அந்த ஸ்திரராசி தான் உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 எது ஸ்திரராசியோ அதுதான் உங்களுக்கு புகழ் தரும் லக்கணம். சரி, என்னையா வந்து எனக்கு புகழ் தரும் லக்கணம்னு சொல்லிட்டீங்க, நான் இந்த மாதிரி நல்லாவே இல்லையே அப்படிம்பீங்க. அப்படி ஒரு குரூப் இருக்குது, உண்மைதான். அது உங்களுடைய லக்கணத்துக்கு 6, 8, 12 வந்து மறையக்கூடாது. அந்த புகழ் தரும் லக்கணம், புகழ் தரும் லக்கணத்திற்குண்டான கிரகம், புகழ் தரும் லக்கணத்திற்குண்டான கிரகமாகிய துலா லக்கணத்திற்கு சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி நின்ற இடம் தனுசு. தனுசுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு, மேசம், சிம்மம். சிம்மம் தான் ஸ்திரராசி. அந்த சிம்ம ராசிக்குண்டான சூரியன் இவர் பிறந்த லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்தால் இவரால் புகழ் பெற முடியாது. 6, 8 போய் மறைஞ்சதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அவர் எந்த இடத்தில் நிற்கிறாரோ 6, 8, 12 தவிர்த்து, 6, 8, 12 தவிர்த்து லக்கணத்தில் நின்றாரா கண்டிப்பாக புகழை தருவார். ரெண்டாம் இடத்தில் நின்றாரா கண்டிப்பாக தன குடும்பத்தை வந்து என்ன புகழ் மிக்கதாக ஆக்குவார். மூணாம் இடத்தில் வந்து அந்த சூரியன் நின்றாரா புகழ் கீர்த்தியை தருவார். நாலாம் இடத்தில் நின்றாரா குடும்பத்தை வந்து என்ன வெளிச்சமாக்கி விடுவார். அஞ்சாம் இடத்தில் வந்து சூரியன் அந்த புகழ் தரும் லக்கணம் நின்றால் புத்திரர்களை வந்து என்ன சொல்லணும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்து விடுவார். ஆறாம் இடம் தான் நம்ம வந்து என்ன சொல்லணும் மறைஞ்சு வச்சுட்டோம். ஏழாம் இடத்தில் நின்றால் மனைவி புகழ் மிக்க இடத்திலிருந்து பெரிய நல்ல சம்பந்தம் கிடைக்கும். எட்டாம் இடத்தை விட்டுருங்க. ஒன்பதாம் இடத்தில் வந்து இருந்தால், ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் பாக்கியம், தகப்பன், தகப்பன் வழி உறவு மேன்மையாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழிலில் புகழ் பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் இருந்தால் லாபத்தை பெறுவீர்கள். 12ஆம் இடத்தை விட்டுருங்க. அப்போ புகழ் தரும் லக்கணம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிடாம புகழ் தரும் லக்கணம் 6, 8, 12க்கு 6, 8, 12 அதுக்குண்டான கிரகம் மறையக்கூடாது. ஆனால் இந்த 6, 8, 12 தவிர்த்து 9 கட்டம் இருக்கு இல்லையா, அந்த 9 கட்டத்தில் வந்து இந்த புகழ் தரும் லக்கணம் எங்கே இருந்தாலும் சரி தான் உங்களுடைய லக்கணத்திற்கு சூப்பரான வந்து என்ன சொல்லணும் உண்மையான ஒரு பிரைட்னஸ் கண்டிப்பாக உண்டு. அது புகழ் தரும் லக்கணம் அப்படிங்கும்போது புகழ் மட்டுமல்ல, எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதுக்குண்டான காரகத்திற்கு உண்டான வலிமையை அவர் கொடுப்பார். அந்த இடத்துல அவர் பகை, அதை பற்றி பகை நீச்சம், அதை பற்றி கவலையெல்லாம் கிடையாது. நீங்கள் கவலையெல்லாம் படக்கூடாது. அப்போ வந்து புகழ் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துவிட்டால் அது புகழ் மட்டும்தான் நம்ம சிந்தனை பண்ணணும். இல்லை இது வந்து என்ன சொன்னா வந்து துலா லக்கணத்திற்கு சூரியன் பகை, அதெல்லாம் கணக்கு கிடையாது. அது வந்து ஒரு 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 11 ஒரு ஒரு பார்ட்டை வச்சுட்டு கடைசி வரைக்கும் அது தப்பாகவே சிந்தனை பண்ணக்கூடாது. அப்போ புகழ் தரும் லக்கணம், புகழ் தரும் லக்கணம் என்பது நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 எது ஸ்திர ராசியோ அதுதான் நம்மளுக்கு புகழை கொடுக்கும். அந்த புகழ் தரும் லக்கணத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கட்டத்துக்குண்டான கிரகம் லக்கணத்துக்கு 6, 12 மறையக்கூடாது. ப்ளஸ் மற்ற 9 கட்டங்களில் உங்களுடைய லக்கணத்துக்கு 6, 12 விட்டுட்டு மற்ற எந்த இடத்தில் நின்றாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அது சார்ந்த இடம் என்னவோ அந்த இடத்திற்குண்டான ஒரு ஆதிபத்தியமான ஒரு நன்மையை கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அது கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த புகழ் தரும் லக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது புகழை கொடுக்கும். ஆமாம், புகழை கொடுக்கும், புகழை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதை டியூன் அப் பண்ணணும். புகழ் தரும் லக்கணம் சூரியனாக இருந்தால் சிவனை வழிபாடு பண்ணணும், சிவ மந்திரங்களை சொல்லணும். சந்திரனாக இருந்தால் பார்வதி தேவியை வழிபாடு பண்ணணும். செவ்வாயாக இருந்தால் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். புதனாக இருந்தால் பெருமாளை வழிபாடு பண்ணணும். குருவாக இருந்தால் சித்தர்களை வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்ன, சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணணும். சனியாக இருந்தால் காலபைரவரையோ அல்லது எல்லைக்காவல் தெய்வங்களையோ வழிபாடு பண்ணணும். ராகுவாக இருந்தால் புகழ் தரும் லக்கணத்தில் ராகு இருந்தார் என்று சொன்னால் காளியை வழிபாடு பண்ணுங்கள். புகழ் தரும் லக்கணத்தில் கேது இருந்தார் என்று சொன்னால் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு புகழ் தரும் லக்கணம் எது என்று தெரிந்து விட்டது, அதற்குண்டான கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை வந்து என்ன சொல்லணும், நம்ம எப்பயுமே டச் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். கிடைக்க வேண்டியது கிடைக்கிறதுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்பரிசம் பண்ணணும், பரிசம் பண்ணணும். அப்போ அந்த பரிசத்தை வந்து பண்ணுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. இப்போ சூரியன் நெருப்பு ராசி, சூரியன் நெருப்பு ராசி கொண்டாடுறவர் தானே. அப்போ அந்த சிவன் கோயிலில் விளக்கு போடணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து ஜலராசிக்கு உண்டானவர். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நிவேதானம் வந்து கோயிலுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கட்டத்தை ரெண்டு ஆதிபத்தியம் உடையவராக வருவார். நெருப்பாக வந்தால் ஜலத்தை வந்து தானம் பண்ணணும்.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜலமாக வந்தால், நெருப்பாக வந்தால் தீபம் ஏற்றணும். நாளே கருத்து தான். நெருப்பு என்று சொன்னால் விளக்கேற்றுதல். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் என்று சொன்னால் திடமான சந்தனம், குங்குமம், அந்த மஞ்சள் பொடி தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா காற்று என்று சொல்லி வரும்போது என்ன புகை வரக்கூடிய அதை என்ன சொல்கிறான்னா வந்து பத்தி, இதெல்லாம் பத்தியெல்லாம் வந்து கோயிலுக்கு நீங்கள் வந்து அந்த கிழமைகள் போய் வந்து அந்த கோயில்களில் வாங்கி கொடுக்கணும். சாம்பிராணி வாங்கி கொடுக்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தனம் குங்குமம் சொல்லியாச்சு, நெருப்புக்கு வந்து தீபம் ஏற்ற சொல்லியாச்சு. ஜலமாக வந்தால் என்ன சொல்கிறான்னா பால் அபிஷேகம் பண்ணணும். உங்களுக்கு புகழ் தரும் லக்கணத்திற்குண்டான கிரகம், புகழ் தரும் லக்கணத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அவர் அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தில் தான் வேலை செய்வார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஆதிபத்தியத்திற்குண்டான பொருள்கள் நெருப்புக்கு தீபமும், மண்ணுக்கு வந்து திடமான வந்து என்ன சொல்கிறான்னு திடம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறான்னா சந்தனம் குங்குமம். அதற்கடுத்து காற்றுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சாம்பிராணி புகை போடுவதற்குண்டான ஆதிபத்தியம். ஜலத்திற்கு வந்து என்ன பால், பன்னீர் இந்த அபிஷேகங்கள் பண்ணுவதற்கு அவர் எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ அந்த கட்டத்துக்குண்டான பஞ்சபூத தத்துவத்தை நாம் பிரயோகப்படுத்தணும். அந்த ரூபத்தில் தான் அவர் வேலை செய்வார். அதனால் நீங்கள் வந்து என்ன உங்களுடைய புகழ் தரும் லக்கணத்தை எப்படி கண்டுபிடிப்பதுன்னு சொல்லியாச்சு. அவர் 6, 8, 12 போய் மறையக்கூடாது. அவர் எந்த இடத்துல நிற்கிறாரோ 6, 8, 12 தவிர்த்து எந்த இடத்துல நின்னா அந்த இடம் வந்து கண்டிப்பாக புகழ் தரும் இடமாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா அவரை டியூனப் பண்ணுவதற்கு அவர் எந்த ராசி, நெருப்பு ராசியா, காற்று ராசியா, மண் ராசியா, ஜலராசியான்னு பார்த்து அந்த ஆதிபத்தியத்திற்குண்டான பொருட்களை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த கோயில்களுக்கு தானமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக புகழை அள்ளி கொடுப்பார்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.